வந்து நார்த்ல எல்லாம் வந்து என்ன பேர்ல சொல்லுவோம் அப்படின்னா பிக்ரி விருத்தி, பிக்ரி விருத்தி அப்படின்ற இந்த பேர்ல இந்த எந்திரம் இருக்கு. இந்த எந்திரம் வந்து நல்ல மணி அட்ராக்ஷன்ஸையும் சரி, அந்த பிசினஸ்ல ஜனவசியம்னு சொல்லுவோம்ல, நல்ல கிரௌடு கிரியேட் பண்றதும் நல்ல பொருட்கள் வியாபாரம் ஆகிறதும் இது ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இது வந்து நான் சொல்றேன், நான் எழுதி காமிக்கிறேன், அதுக்கப்புறமா சொல்றேன். இந்த நம்பர் வந்து கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் நம்பர் பெரிய பெரிய நம்பரா இருக்கும் இதுல.
அப்படியா? ஓகே.
இதுல வந்து ஃபர்ஸ்ட் எல்லாத்துலயும் 80 ஃபில் பண்ணிடுறேன், ஏன்னா உங்களுக்கும் அது ஈஸியா இருக்கும்ன்றதுக்கு. 80 எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் 80 வரும். எல்லா பாக்ஸ்லயும் 80 ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க, ஏன்னா அப்புறம் நீங்க நம்பர் செக் பண்றப்போ உங்களுக்கு வசதியா இருக்கும். 80 80 80 எல்லா பாக்ஸ்லயும் 80 போட்டுக்கணும். போட்டுட்டு ஃபர்ஸ்ட் இங்க 23, அடுத்தது 29, 18, 27, அடுத்தது அகைன் இந்த இடத்துல 27 வரும், 17, 24, 3 2 32, 20, 22, 25, 19, 16, 28, அடுத்தது 21, 31. இதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓகே, இதுதான் இந்த யந்திரம். இது வந்து பிசினஸ் பண்ற இடத்துல மெயினா வைக்கிறது. பிசினஸ் வியாபாரம் பண்ற இடத்துல, ஆபீஸ்ல அப்ப பொருட்கள் வந்து அதிகம் வைக்கணும், நிறைய மக்கள் கிரௌட் அந்த இடத்துல வரணும்ன்றப்போ அந்த இடத்துல வைக்கிறது. இந்த நம்பரை மட்டும் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. எல்லா பாக்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் 80 போட்டுக்கோங்க, 80 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி நம்பர் மட்டும் நான் இப்ப சொல்றேன், அது மட்டும் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. 23, 29, 18, 27. அகைன் மேல 27, 17, 24, 32. அடுத்தது 20, 22, 25, 19. அடுத்தது 16, 28, 21, 31. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது எந்த கலர்ல வேணாலும் இருக்கலாம். ஒரு பேப்பர்ல டிரா பண்ணிட்டு அதுக்கு கீழே, இந்த எந்திரத்துக்கு கீழே ஓனரோட நேம், யாரு கடைக்காரங்களோ கடைக்காரங்க ஓனரோட நேமு. இப்ப பிசினஸ் பார்ட்னர்ஸ் 2 பேர் இருக்கீங்கன்னா உங்களோட 2 பேர்த்தோட பேரு, இல்ல ஒருத்தர் இருக்கீங்கன்னா அவங்களோட பேரு, இல்ல வந்து நிறைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த பிசினஸோட நேம், ஒரு டீம் ஒர்க்கா இருக்கு அந்த பிசினஸ் அப்படின்னா உங்களோட கம்ப்ளீட் பிசினஸோட நேம் வச்சிருப்பீங்கல்ல, பிசினஸோட நேம் இந்த இடத்துல எழுதிட்டு அந்த பேப்பரை இது எப்ப பண்ணணும்னா காலையில பண்ணணும். நீங்க எப்ப போய் கடை திறக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் டைம்ல இது அங்க போய் உக்காந்து அந்த இடத்துலயே எழுதிட்டு இதை ஒரு சின்ன ரோல் பண்ணிட்டு இதை திரி இருக்குல்ல, விளக்குக்காக ஏத்துற திரி இருக்குல்ல, அந்த திரியில கட்டிட்டு ஜாஸ்மின் ஆயில் நீங்க ஈஸியா கிடைக்கும் கடையில ஜாஸ்மின் ஆயில் வந்து வாங்கிக்கோங்க. அந்த ஜாஸ்மின் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அந்த மீன்ஸ் அந்த நீங்க கட்டி வச்சிருக்கீங்கல்ல, ரோல் மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்கல்ல இந்த நம்பரோட எந்திரத்தை, அதுல ஜாஸ்மின் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களோட உள்ளங்கையில வச்சுட்டு அதுக்கு மேல கை வச்சு இந்த இடத்துல வந்து பிசினஸ் வந்து சூப்பரா நடக்கணும், நீங்க என்ன இன்டென்ஷன்ஸ் எல்லாம் அப்ப வைக்கணுமோ அந்த இடத்துல உங்களோட கையில இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் வைங்க. அதுக்கப்புறம் இதை வந்து அப்பவே இமீடியட்டாவே காலையிலேயே இந்த எந்திரத்தை பேர்ன் பண்ணிடணும், எரிச்சிடணும். நீங்க எங்க உட்காந்துருக்கீங்களோ உங்களோட பிசினஸ் பண்ற இடத்துல இதை வந்து ஒரு குட்டி பீஸா தான் நீங்க எழுதிருப்பீங்க, அதை வந்து பேர்ன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் உங்களோட வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இது இத்தனை நாளுன்னு கவுண்ட் எல்லாம் இல்ல, நீங்க எத்தனை நாள் வேணாலும் பண்ணுங்க. சில நாள் வந்து உங்களுக்கு பிசினஸ் ரொம்ப டல்லா அந்த வாரம் போற மாதிரி இருக்கு அப்படின்லாம் ஃபீல் ஆச்சுன்னா அப்ப வந்து ஒரு கண்டினியூஸா 3-4 டேஸ்க்கு வந்து பண்ணுங்க. அந்த இடத்துல பிசினஸ் வந்து நல்லா பூஸ்டப் ஆக ஆரம்பிக்கும், நல்ல கஸ்டமர்ஸ் வந்து உங்களோட கடைக்கு நிறைய வர ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்க இதுக்கு எந்த டைம் பீரியடும் இல்ல, எனி டைம் பண்ணுங்க. நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு அந்த ஈர்ப்பு வந்து பெட்டராக ஆரம்பிக்கும்.
ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full business development shop வந்து பயன்படுத்தலாம்ல?
ஷாப்க்கு பயன்படுத்தலாம்.
ஷாப்பு பயன்படுத்தலாம். பிஸ்னஸ் தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இது பயன்படுத்துங்க.